இண்டிகோ கலகம் அல்லது அவுரி புரட்சி. இங்கிலாந்தில் தொழில் புரட்சி ஏற்பட்டதைத் தொடர்ந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியானது கச்சா பொருட்களான பருத்தி, சணல், பட்டு ஆகியவற்றை இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்து அந்த கச்சா பொருட்களிலிருந்து உற்பத்தி செய்த பொருட்களை மீண்டும் இந்திய சந்தையில் மலைபோல் குவித்து விற்பனை செய்தன. இந்த காலகட்டத்தில் அரசு கட்டுப்பாடற்ற சுதந்திர வணிகம் என்னும் கொள்கையை பின்பற்றியது. கச்சா பொருட்கள் கொள்முதல் செய்யும் இடமாக இந்தியா மாறியது. இங்கிலாந்தின் தொழிற்சாலைகளுக்கு தேவையான பயிர்களான அவுரி மற்றும் ஏனைய பயிர்களை பயிரிடும்படி இந்திய விவசாயிகள் கட்டாயப்படுத்தப்பட்டனர். அவுரி அல்லது இண்டிகோ பயிர் நீல நிற சாயம் தயாரிக்க பயன்பட்டது. வங்காளத்தில் இருந்த ஐரோப்பியருக்கு சொந்தமான இந்திய நிலங்கள் இந்திய விவசாயிகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டு அதில் அவுரி சாகுபடி செய்யுமாறு கட்டாயப்படுத்தப்பட்டனர். சாகுபடி செய்த அவுரியை சந்தை விலையை விட மிக குறைந்த விலைக்கு வாங்கினர். இதனால் விவசாயிகள் நிலவரி செலுத்த முடியாத நிலைமையும் வாழ்வாதாரம் பாதிப்படைந்து வறுமைக்கும் தள்ளப்பட்டனர். சாகுபடி செய்ய மறுத்தவர்களை கடத்துதல், கொள்ளையடித்தல், கசையடி கொடுத்தல், எரித்தல் போன்ற செயல்களில் பண்ணையாளர்கள் ஈடுபட்டனர். இதை எதிர்த்து அரசுக்கு மனு கொடுத்த போதும் அவர்கள் செவி மடுக்காததால் செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஸ்னு சரண் பிஸ்வாஸ் ஆகியோரால் வங்காளத்தில் உள்ள நாதியா மாவட்டத்தில் கலகங்கள் தொடங்கப்பட்டது. அது ஐரோப்பிய பண்ணையாளர்களால் அடக்கப்பட்டு கைவிடப்பட்டது. ஐரோப்பிய தொழிற்சாலைகள் எரிக்கப்பட்டன. கலகமானது வங்காளத்தின் வேறு இடங்களுக்கும் பரவியது. நிலைமையை அரசு கட்டுக்குள் கொண்டு வர ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் ஒரு அவுரி ஆணையத்தை அமைத்தது. அந்த ஆணையத்தின் பரிந்துரைப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டில் சட்டம் பாகம் ஆறினை அரசு உருவாக்கியது. வங்காளத்தில் இருந்த விவசாயிகள் அடக்குமுறைக்கு பயந்து பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் குடியேறினர். இந்து தேசபக்தன் என்ற செய்தித்தாள் இதை பலமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. தீனபந்து மித்ரா என்பவர் நீல் தர்பன் என்ற நாடகத்தை எழுதி வங்காள அவுரி சாகுபடியாளர்களின் துயரங்களை மக்கள் மற்றும் அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்தார்.